ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.
இந்த மாதிரி கணேச சொல்லி
அமுக்கு அமுக்கு அவன, அமுக்கு அவன. ஆ நிப்பாட்டு. இந்த சிரிப்பு
Welcome to your
Mokkapasanganaanga.
இந்த வீடியோல நாங்க என்ன பண்ண போறோம்னா சேலஞ்ச், பத்து விதமான சேலஞ்ச் பண்ண போறோம்.
சொன்னா
இதுல ஜெயிக்கிறவங்களுக்கு என்னன்னு தெரியுமா? தெரியுமா?
பீட்சா. இந்த வீடியோல பார்த்தீங்கன்னா பத்து விதமான சேலஞ்ச் இருக்கு.
இந்த
ஒரு சேலஞ்சில
ஒரு சேலஞ்சில் ஜெயிச்சா ஒரு சாக்லேட். அதே மாதிரி பத்து சேலஞ்சில் ஜெயிச்சா பத்து சாக்லேட் கேமராமேன் தருவாங்க.
பாருங்க பாருப்பா,
ஆரம்பிச்சிட்டாங்க இவங்க சேலஞ்சு இப்பயே ஆரம்பிச்சிட்டாங்க. டேய் வாடா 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 வாடா. ம் சரி சொல்றா. ஆ சொல்றா.
பத்து விதமான சேலஞ்ச் இருக்கு. அதுல ஒரு இதுல ஜெயிச்சனா ஒரு சாக்லேட். அதே பத்து இதுல ஜெயிச்சா நம்மளுக்கு பத்து சாக்லேட், பத்து சாக்லேட். அப்ப
போலாமா? சொல்.
போலாம், வா போலாம்.
வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க,
வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, கீழே இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.
கிளிக் பண்ணுங்க. See you, bye bye. அடுத்த வீடியோல பார்க்கலாம்.
இன்னும் ஆரம்பிக்கவே இல்லையடா.
வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
போகலாம்.
மொக்க பசங்க.
Number one.
லாஃபிங் பிரியா லாஃபிங் சேலஞ்சு. நீ தான் ஃபர்ஸ்ட். மூச்சு விடாம ரொம்ப நேரம் சிரிக்கணும். இதுல யாரு ரொம்ப நேரம் சிரிக்க சிரிக்கிறாங்களோ அவங்க தான் இந்த டாஸ்கோட வின்னர்.
இது சும்மாயே ஊமை கொட்டை சிரிக்க வைக்கும்.
சும்மாவே சும்மாவே ஊமை கொட்ட சிரிக்க. ஸ்டார்ட் பண்ணலாமா? அது பிரதீப்தா ரெடியா? நல்லா சிரிப்பியா?
ஸ்டார்ட்.
சிரிப்பே வரலையே.
ஏய் கவி சிரிக்காத.
சிரிப்பே வரல சித்தப்பா, என்ன சித்தப்பா பண்றது?
அவுட், வெளியே போயிரு.
என்ன பண்ணுனா
சிரிப்பா இருப்ப
இப்ப சிரிப்பா பாரு. ஸ்டார்ட்.
சிரிப்பு அழுகே வந்துச்சு.
இருபத்தி இரு இருபத்தி ரெண்டு. நான் சொன்னேன்னா நீ சிரிச்சேன்னா தோத்துருவ. போயிரு நீ. இருபத்தி ரெண்டு செகண்டு. ஸ்டார்ட் பண்ணு.
ஸ்டாப்.
கவி
இந்த மாதிரி கணேச சொல்லி
அமுக்கு அமுக்கு அவன, அமுக்கு அவன. அம்மா
போச்சு பாய்.
ஏய் நீ சிரி.
எல்லாம் சிரி. இந்த சிரிப்பு டாஸ்கோட வின்னர் தீக்ஷிகா. இந்த இந்த டாஸ்கோட ரூல்ஸ் கேட்டுங்க. கம்மியான செகண்டுக்குள்ள யார் இந்த கப்பு எல்லாத்தையும் கீழே தண்ணி முடிக்கிறாங்களோ அவங்க தான் இந்த டாஸ்கோட வின்னர்.
அதுவும் ஒ- ஒவ்வொரு கப்பா நம்ம இப்ப தள்ளப்போம்.
ஒவ்வொரு கப்பா ஒரு விரலை வச்சு தான் தள்ளி விடணும்.
இப்படி இப்படி தள்ளணும்.
அப்படிதான் தள்ளி விடணும், சரியா? ரெண்டு கப்பு கீழே விழுந்துருச்சுன்னா அவுட்டு. கோ. நீ வந்துட்டு பதினஞ்சு செகண்ட்ஸ்ல முடிச்சிருக்க, ஓகேவா? Kavi out, Kavi out, out, start. Out. பிரியாவும் கவியும் அவுட்டு. இந்த டாஸ்கோட வின்னர் இந்த டாஸ்கோட winner Pradeepta. Okay, next task போலாமா?
okay,
அவ்வளவுதான்.
அவுட்டு. இரு இரு,
இப்ப இந்த சீட்லாம் இருக்கு, எல்லாரும் வரிசையா ஊதிட்டே போவோம். லாஸ்ட் ஒரு சீட் மட்டும் இருக்கும். அது யார் ஊதுறாங்களோ அந்த சீட் கீழே வந்துச்சுன்னா அவங்க தான் இந்த கேமோட அவுட்.
அவுட்டு.
சித்தப்பா ஒ- ஒரு நிமிஷம்.
எங்க எங்க மண்டை? இங்க பாரு, முஞ்ச கட்டு, இங்க பாரு, இங்க பாரு.
சித்தப்பா,
சரி, இப்ப தீக்ஷி அவுட் ஆயிட்டா.
ஏய் எல்லாரும் உட்கார்ந்து
Second round start.
பாட்டு ஏ பாட்டு.
Pradeepta Priya போச்சே. இந்த மூஞ்சி கரடி மூஞ்சி இருக்கு, ஆனந்தத்தை பாரு.
நான் ஒரு கேம்ல கூட
இந்த டாஸ்கோட வின்னர் கவி.
பரவாயில்ல, போன டெஸ்ட்ல நான் வின்னரு.
மக்களே, இப்ப பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் டாஸ்க்ல இந்த அக்கா வின் பண்ணிட்டாங்க. இப்போ வந்து இவன் செகண்ட் டாஸ்க்ல வின் பண்ணிருக்கான்.
இதுக்குள்ளே போட்டு அடுத்து நாங்க ரெண்டு பேரும் எதுல வின் பண்ண தெரியல. Challenge number three.
இப்போ next two sugar four salt இருக்கு. கண்ணை மூடிக்கிட்டு இதுல நீ ஒன்னு எடுக்கிறத கண்டிப்பா சாப்பிட்டே ஆகணும். இதுல சர்க்கரை எடுக்கிறவங்க வின்னர், சால்ட் எடுக்கிறவங்க தோத்துருவாங்க, ஓரமா போயிடணும். சர்க்கரை எடுக்கிறவங்களுக்கு அடுத்த ரவுண்டு நடக்கும். அது மாதிரி யார் கடைசி வரைக்கும் விளாட்றாங்களோ அவங்க தான்.
ஆ சரி.
ஆ தீக்ஷி ஸ்டார்ட் பண்ணலாம். டச் பண்ண டச் பண்ண எடுத்துடணும். சர்க்கரை எடுத்துருச்சு தீக்ஷி. எடுத்து வாயில போடு.
ஐயோ,
கண்ணை தர. என்ன எடுத்த?
உப்பு
உப்பா போச்சா? சுனாப்பானா துப்புனா கொண்டுருவேன்.
தொட்டு பார்க்க அவுட் அவுட் தானே சித்தப்பா?
இல்ல இல்ல இல்ல.
தொட்டு பார்த்து திங்க,
என்ன எடுத்த?
தொட்டு திங்க.
என்னடா எடுத்த?
சக்கரை.
சக்கரை. நீ வின்னர், வெளியே போயிரு.
நான் உனக்கு உப்பு மாத்தி வச்சேன்.
இதுல யார் யார் வின்னர் இப்ப? கவி, தீக்ஷி மூணு பேர் வின்னரா? எந்த நம்பர் எடுக்க போற?
இந்த இருக்குது.
அருல
ஆ அதான்
எடுத்து வாயில போடு.
வாயில போடு.
என்ன எடுத்த?
உப்பு சக்கரை.
என்னது? திண்டது உப்பு. ஆத்தாடி, இது சரியான போ ஒன்னா நம்பர் ஃப்ராடாவில் இருக்கு. ஓகே, நீ அவுட்டு, வெளியே வந்துரு. நீ வெளியே வந்துரு. நம்பர் சொல்லு, எந்த நம்பர் எடுக்க போற?
எத்தனை நம்பரு? எத்தனை நம்பர் எடுக்க?
ஆறாம் நம்பர்.
என்னது?
ஆறாம் நம்பர்.
ஆறாம் நம்பர்.
ஆறு வர இல்ல, அஞ்சு தான் இருக்கு.
அஞ்சு தான். இரு இரு இரு, ஒன்னு டு அஞ்சு தான் இருக்கு. எது எடு?
ஏய் அவன் எடுத்துட்டான்.
இருடா இருடா. எடுத்துட்டியா? ஏய் டேய் டேய், எங்கடா வர்ற? ஒரு சுவாரஸ்ய கட்டத்தை எட்டி இருக்கு. இப்ப பிரியாவும் வந்துட்டு உப்பை எடுத்துட்டா மறுபடியும் ஆட்டம் ஃபர்ஸ்ட்ல இருந்து ஸ்டார்ட் ஆகும். யார் யாருக்குன்னா கவி, தீக்ஷி, பிரியா மூணு பேருக்கும்.
வர கோவிட்டுக்கு
அப்ப பிரியா வந்துட்டு மறுபடியும் உப்பை எடுக்கணும். பிரியா நீ வின் பண்ணணும் அப்படின்னா சர்க்கரை எடுக்கணும். ஓகேவா?
போய் நான் உனக்கு ஹெல்ப் பண்றேன், சொல்லி கொடுத்துட்றேன். நீ
ரெடியா? ஸ்டார்ட் பண்ணலாமா?
மூணாம் நம்பர்.
மூணா நம்பரா?
நீ இருந்துல நான் உப்பு கொடுத்தேன்.
You are the winner.
Challenge number four.
ஒன்னு தீக்ஷி வச்சிருச்சு. கவி பிரியா வை. ஃபோர்த்து தீக்ஷி வை.
ஃபோர்த்து ஃபிஃப்த்தா?
வை, நீ வை. தோத்துட்டியா?
நில்லுப்பா, காட்டு இருக்கு. நீ எனக்கு ஓ டைம் வேணா நான் இன்னைக்கு விடுற மாதிரி இல்ல.
அப்படிலாம் இல்லை, கவுண்ட் டவுன் இப்போ ஸ்டார்ட் ஆயிரு இன்னும் முப்பது செகண்ட்ல.
மூணு, நாலு, அஞ்சு,
மூணு, சீக்கிரம் சீக்கிரம், நாலு, அஞ்சு,
ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து, ஒன்பது, முப்பது.
ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து, ஒன்பது, முப்பது.
அவுட்.
அப்பா எனக்கு ஒரு சான்ஸ் கூட
எப்படி நசுக்கி போட்டு
ஓகே, பிரிய பிரதீப்தாவும் கவியும் அவுட்டு.
தரல.
அடுத்து நெக்ஸ்ட் தீக்ஷியும் பிரியாவும் ஸ்டார்ட் பண்ணுங்க.
பாப்பா ஓடியோ நான் வச்சிட்டேன் வச்சிட்டேன்.
அவுட்.
அப்பா நான் வச்சிட்டேன்.
வச்சுட்டு நீ விலகணும்னு விழுந்துருச்சுல. ஸோ இந்த டாஸ்கோட வின்னர் பிரியா.
நம்பர் ஃபைவ் டேபிள் இருக்கு.
டேப்பில் ஒட்டியிருக்கோம். அந்த டேப் வரைக்கும் யார் கரெக்டாக தண்ணி ஊத்துறாங்களோ இந்த இந்த டாஸ்கோட அவங்க வின்னர்.
ரெடியா?
Ready, start.
Start. கரெக்டாக ஊற்றணும், யாரும் சொல்லக்கூடாது. தெரியுதா? கிளாஸ் தெரியுதா? இல்ல பிரியா, அந்த ஓட்டை லைட்டா தெரியுதுன்னு நினைக்கிறேன். இழுத்து விட திருட்டு போயவன். ஆத்தாடி, எவ்வளோ மோசமானவனா இருக்கான். ஆ,
தெரியுதே, நான் பார்த்துட்டேன்.
நல்லா நல்லா கட்டி விடு பிரதீப்தா.
ஓகே, ஓகேவா?
ஓகேவா? கண்ணை திறந்து பாரு.
இருபது செகண்டு,
இருபது செகண்டு. ஆனா நீ ஊத்துனது செல்ல பாதி இல்லை. ஸோ அதனால நீ எலிமினேட். டக்குன்னு வெளியே போயிரு.
ஒண்ணே ஒண்ணுப்பா.
ஸ்டார்ட் பண்ணவா?
ஆ
ஓகேவா? திறந்து பாரு. அவுட்டே.
பன்னெண்டு செகண்டு.
ஓரம்போ ஓரம்போ. பதினெட்டு செகண்டு. ஆனா நிறைய ஊத்திட்டேன்.
இது அங்க பாருங்க.
ஆ, ஸ்டார்ட் பண்ணலாம்.
ஸ்டார்ட்.
ஸ்டார்ட்.
எதுல ஊத்துறது எனக்கே தெரியாது.
நீ விட்டுரு, நீ விட்டுரு, யாரும் தொடக்கூடாது, ஹெல்ப் பண்ணக்கூடாது. ஏய் சூப்பர், ஊத்து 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 ஊத்து. ஏய் ஊத்து ஊத்து. ஏய் நான் ஊத்துறான்.
அவ்வளவுதான்.
ஊத்தலாமா? அவ்வளவுதானா? நான் சொன்னனே கேட்டியா?
இருக்கு பாருங்க.
இன்னும் கீழே இருக்கு,
தொட்டுருச்சு சித்தப்பா.
இன்னும் கீழே நிக்குது. இங்க உக்காரு, உக்காந்து பாரு பிரியா, தெரியுதா?
இங்க யாருங்க தொட்டுருச்சு?
தீக்ஷி அங்கிட்டு அந்த இதுன்னு கணக்கே கிடையாது, இந்த
அங்கிட்ட அளவு
நான் ஜெயிச்சிட்டேன்.
பக்கெட்டு. ஸோ இந்த டாஸ்கோட வின்னர் தீக்ஷி அங்கிட்டோட எல்லாம் அங்கிட்டு போங்க. இந்த டாஸ்க் போ உள்ள.
அப்பா ஜெயிச்சுக்கோ.
இந்த டாஸ்கோட வின்னர் தீக்ஷிகா. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா Priya two, Deekshi two, Kavi one, Pradeeptha one. ஓகேவா? நெக்ஸ்ட் போலாமா?
இந்த வீடியோ பார்ட் ஒன் பார்ட் டூவாக போடுறோம். ஏன்னா ரொம்ப லென்த்தாக போனால் போர் அடிக்கும். உங்களுக்கு போர் அடித்தா எங்களுக்கு போர் அடிக்கும்ல, அதான் நாங்கள் part one and part two போடுறோம். வாங்க வீடியோ
அடே மடி ஜீன்ஸுக்கு அழுவுச்சுன்னா ஜாலியா இருக்கும்.
See you, bye bye. அடுத்த வீடியோல பார்க்கலாம்.